வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் வெங்கடேஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜோதிட சம்பந்தமான தலைப்பு, வேலை உத்தியோகம் பெற என்ன செய்யணும். அதாவது ஜாதகத்தில் வேலை உத்தியோகத்தை சொல்லக்கூடிய பாகம் ஆறாம் பாவகம். ஆறாம் பாவகம் ஒருத்தவங்களுக்கு வலுத்திருக்கு, ஆறாம் பாவகாதிபதி வலுவாக இருக்கிறார், ஆறாம் இடத்தில் சுப கிரகங்கள் இருக்கு அப்படின்னா நிச்சயமா அந்த தொழில் செய்வதை விட வேலைக்கு செல்வதையே ஒரு பாதுகாப்பான ஒரு அமைப்பாக இந்த ஜ இதை இந்த அமைப்புகளை கொண்டவங்க இந்த ஜாதகர்கள் இருப்பாங்க. வேலைக்கு போகிறது தான் நமக்கு சேஃபு, ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான சூழல்கள் எப்போ இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆறாம் பாவகம் வலுக்கும் பொழுது இருக்கும். ஆறாம் பாவகத்தில் கடன், நோய், எதிரி அமைப்புகள் இருந்தாலும் அடிமை தொழில் உத்தியோகம் அப்படிங்கிறது ஆறாம் இடம் தான். அங்கே ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் இடத்துல வேலை அமைப்புகள். ஸோ இந்த வேலை எல்லாருக்கும் சரியான பருவத்தில் படிப்பு படித்து முடிச்ச உடனே நல்லபடியாக வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ எளிதாக இப்போது கிடைக்கிறது இல்லை. ஸோ அதற்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், என்ன மாதிரியான ஆலயங்களுக்கு போகலாம் அப்படிங்கிறத ஒரு நான்கு ஐந்து பாயிண்ட்ஸாக உங்களுக்கு தர்றேன். அதில் முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி. திருப்பதிக்கு மலை ஏறி போய் நடந்து பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. திருப்பதி மலைக்கு, அதாவது நடைபாதை தரிசனத்தில் போய் பெருமாளை வழிபாடு பண்ணி பெருமாள்கிட்ட பிரார்த்தனை வச்சுவாங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். இது வந்து திருப்பதி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் நடந்து மலையேறி போய் பெருமாளை தரிசனம் பண்ணி அந்த மலையில் ஒரு நாள் தங்கி இருந்து வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா உத்தியோகத்தில் இருக்க மிகப்பெரிய ஒரு உத்தியோகத்தில் ஒரு சிறப்புகளை கொடுக்கும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு மிளகு தீபம் போடுறது. ஆஞ்சநேயருக்கு வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோயிலில் ஒன்பது மிளகுகளை ரெண்டு எடுத்துக்கணும். ஒன்பது ஒன்பது மிளகுகளை மொத்தம் பதினெட்டு மிளகுகளை ரெண்டாக பிரித்து ஒன்பது ஒன்பதாக எடுத்து அதை ஒரு சிகப்பு துணிலையோ அல்லது வெள்ளை துணிலையோ போட்டு முடிஞ்சு திரி மாதிரி வச்சு அங்கே அதை வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி ஆஞ்சநேயருக்கு விளக்கேற்றிக்கிட்டே வரணும். இதை புதன்கிழமைகளில் செய்யணும். கூடவே ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்தணும். இருபத்தேழு வெத்தலை மாலை, இருபத்தேழு வெத்தலை கட்டி நீங்கள் மாலையாக சாத்தி இந்த மிளகு தீபத்தை போட்டு உங்களுக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கணும்னு நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல வேலை அமைப்புகள் உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கும்.
மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தானங்கள். மூன்றாவது வகையில் தானம் அப்படின்னு சொல்லப்படுறது என்ன தானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருநங்கைகளுக்கு உணவு தானம் கொடுக்கிறது. திருநங்கைகளுக்கு புதன்கிழமைகள்லையோ அல்லது சனிக்கிழமைகள்லையோ உணவு தானம் கொடுத்துக்கிட்டே வர்றது, அவங்களுக்கு சாப்பாடு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுக்குறது மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்யும். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை அமைப்புகளில் இருக்கிற தடைகள் நீங்கி உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு பென், நோட்டு, பென், பென்சில் அந்த மாதிரியான அவங்க படிக்கிறதுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கொடுக்கறதும் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல உத்தியோக சிறப்புகளை தரும். இது ஒரு அமைப்பு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கீழ்நிலை பணியா பணியாளர்களுக்கு அவங்களுக்கு உணவோ என்ன உங்களால் உதவி அவங்களுக்கு செய்ய முடியுமோ, காலனியோ தானமோ அந்த மாதிரி காலனி தானமோ உங்களுக்கு கொடுக்கலாம். செருப்பு தானமோ இல்லை உணவோ உணவோ உடையோ நீங்கள் வந்து அவங்களுக்கு தானம் கொடுத்து உதவி பண்ணலாம். இந்த அமைப்புகள் வந்து நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வேலை உறுதியாக கிடைக்கும். நல்ல ஒரு அமைப்பில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்பி நீங்கள் வந்து உறுதியோடு இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல உத்தியோகம் அமையும். நன்றி, வணக்கம்.